அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துல வந்து ஒரு குழு இருப்பாங்க, அவர்கள் வந்து சத்தியத்தின் மீது தெளிவாக இருப்பாங்க. அவர்கள் அப்படி தெளிவாக இருப்பது எதிரிகள், அதாவது இவர்களை எதிர்க்கக்கூடிய எதிரிகள் ஒருபோதும் வெற்றி பெறவே மாட்டார்கள் அப்படிங்கிறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போல இன்னொரு என்ன சொல்றாங்க, அவங்க வந்து ஒரு சில நேரங்கள்ல அவர்களுக்கு பேரழிவுகள் ஏற்படும், அது ஒரு சில நேரங்கள்ல தான் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய வாக்கு வரும் வரை, இறுதி நாள் வரும் வரை அவர்கள் என்ன செய்வாங்க, போராடுவார்கள் அப்படின்னு சொல்ல போகும் பொழுது அப்ப சஹாபாக்கள், அங்கிருந்த சஹாபாக்கள் கேட்கறாங்க, யார சொல்ல இது எங்கே அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, பைத்துல் முகத்தஸ் அந்த இடத்திலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலும் அவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு முன்னறிவிப்பு பாருங்க. இன்றைக்கு நடந்த இந்த சம்பவம் வெற்றி என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தன் சொந்த மண்ணிற்காக வேண்டி போராடக்கூடிய, அந்த பைத்துல் முகத்தஸ்க்காக வேண்டி போராடக்கூடிய, அதை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு தான் வெற்றியை தவிர பின்வாங்கின அவங்களுக்கு வெற்றி கிடையாது. அவங்க வந்து நிலைத்து நிற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவர்கள் பின்வாங்கல, அவர்கள் உறுதியா இருக்கிறாங்க, தெளிவா இருக்கிறாங்க. எதிரிகள் பின்வாங்குறாங்க, எதிரிகள் அடிபணிகிறாங்க, எதிரிகள் வெற்றி பெற முடியல. இது வந்து கியாம நாள் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. நம்ம பார்க்கிறோம் முன்னறிவு, இந்த முன்னறிவிப்பு எவ்வளவு வந்து உறுதியான ஒரு செயல்பாட்டை, அவருடைய செயல்பாட்டை காண்கிறது என்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ் போதுமான இருக்கிறான், அவர்களுக்கு என்றென்றும் உதவி புரியக்கூடியவனாக இருக்கின்றான். அவருடைய எண்ணங்களையும் அவருடைய செயல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.